வல்லக்கோட்டை முருகன் கோயிலில் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவமதிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் இது தொடர்பாக எமது செய்தியாளர் ராஜேஷ் அவருடன் நடத்திய நேர்காணலை தற்போது காணலாம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் சில கேள்விகளை முன்வைப்போம். சார், எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். 210 தொகுதிகளை நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
10 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கே வாய்ப்பு கிடையாது. முன்னாடியெல்லாம் மாண்பு முதலமைச்சர் 200 தொகுதியில் வெற்றி பெறுவோன்னார். நான் சொல்கிறேன் 210 தொகுதிக்கு மேலே வெற்றி பெறுவோம். என்ன காரணம் என்ன, இது பொருந்தா கூட்டணி. அதிமுக தொண்டர்களோ தோழர்களோ பாஜகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். யாரோ ஒருவரை பாதுகாப்பதற்கும் ஒருவர் தப்பித்துக் கொள்வதற்கும் இந்த கூட்டணி வச்சிருக்காங்கன்னு எல்லோரும் பேசுகிறாங்க. இன்றும் இல்லை என்றும் இல்லை இந்த கூட்டணின்னாங்க. எங்களுடைய தலைவர், எங்களுடைய கர்த்தா அம்மையார் ஜெயலலிதாவை விமர்சனம் செய்த பாஜக, அவர் குற்றவாளி, சிறை தண்டனை அனுபவித்தார், அபராதம் கட்டியவரெல்லாம் சொன்னவங்க நாங்கள் அவங்க கூட போய் சேருவோமா அப்படின்னு வெளியேறினாங்க. ஆனால் எந்த காலத்தின் கட்டாயத்தில் இவங்க சேர்ந்துருக்காங்கன்றது அவங்க சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி. நாங்கள் சொல்கிறாங்க கூட்டணி மந்திரி சபை இல்லை, there is no power ஷேரிங்ன்றாங்க. அவர் சொல்கிறாரு கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி தான் அமித்ஷா சொல்கிறாரு. அதுக்கு பிறகு அமித்ஷா என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து parliamentary board will decide who's the chief மினிஸ்டர்ன்றாங்க. H ராஜா சொல்கிறாரு, எல்லோரும் சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த கட்சிக்கு ஓனர் யாருன்ற கேள்வி எழுது. இப்போ அமித்ஷா தான் அந்த கட்சிக்கு ஓனர், அமித்ஷா தான் வழிகாட்டுகிறார். தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக தோழர்களும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
சார், காஞ்சிபுரத்தில் நடந்த இந்த கும்பாபிஷேக விவகாரம் வந்து ஒரு நவீன தீண்டாமை அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்குமார் எம்பி சொல்றாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது அவ்வளோ தூரத்துக்கு இதை எடுத்து போக வேணாம். யாரோ ஒரு சில அதிகாரிகள் செஞ்ச தவறுக்கு வந்து இது entire government will not responsible. மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக பணியாற்றுற மக்களுடைய நம்பிக்கை பெற்ற முதலமைச்சராக இருக்கார். இதை திருஷ்டி ஏற்படுற மாதிரி அங்கே 1 2 இது மாதிரி நடக்க தான் செய்யும். இது அதிகாரிகள் செய்கிற தவறுக்கு வந்து அமைச்சரோ மாண்புமிகு முதலமைச்சரோ பொறுப்பேற்க முடியாது. இது முழுக்க முழுக்க அதிகாரிகள் செஞ்ச தவறு.
முதலமைச்சர் சமூக விடுதிகள் சொல்லியிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வரவேற்க தகுந்தது. வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பு இது. பல அறிவிப்புகள் சமூக நீதிக்காக அறிவிச்சிருக்கார். அதோடைய தொடர்ச்சியாக இதை அறிவித்திருப்பது வரவேற்க தகுந்தது. இந்த இந்திய தமிழ்நாடு வரலாறுல, இந்திய வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய இது அறிவிப்பு.
விடுதிகள் தனித்தனியாக இருக்கும்போது இது சாத்தியம் தானா, அந்த சமூக நீதி அப்படின்றது?
எல்லோருக்கும் அப்போ தான் எல்லோரும் சேர்ந்து சாதியை ஒழிப்பதற்கும் சாதிக்கு அப்பாற்பட்டு குழந்தைகள் படிப்பதற்கும் இது மிக மிக உறுதுணையாக இருக்கும்.
முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய இந்த சமூக நீதி விடுதிகள் என்பது ஜாதி மதங்களை கடந்து மாணவர்களை இணைக்கும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்திருக்கிறார். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ராஜேஷ்.